ஸ்டாலின் ஆட்சியினுடைய சாதனை, எல்லா இடங்களிலும் கஞ்சா விற்கிறாங்க, போதை சாக்லேட் விற்கிறாங்க. சரித்திர பட்டியலில் குற்றவாளியாக அங்கிருக்கின்ற காவல் நிலையத்தில் பதிவேடு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டவரை திமுகவினுடைய அயலக அணி செயலாளராக அந்த மாவட்டத்திற்கு நியமித்து அவரை வைத்து கொடும் குற்றவாளி, தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட்டு வந்தவர், தொடர்ந்து வழக்குகளை சந்தித்தவர், ஒரு சரித்திர பதிவேட்டில் இருப்பவர், அவரை அழைத்து ஒரு டிஜிபி பாராட்டினார், பரிசு கொடுத்தார் என்றால் இந்த அரசாங்கம் எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டாலின் அரசு இன்றைக்கு அதனுடைய அமைச்சர் வெட்கமில்லாமல் போதைப் பொருள் புழக்கமில்லாத மாநிலம் என்று தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்ளுகிறார். இன்றைக்கு பல்வேறு இடங்களில் இந்த போதைப் பொருள் விற்பவர்களுக்கு திமுகவை சார்ந்தவர்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மக்களிடம் சென்று இந்த அரசினுடைய நிலையை பற்றி விவாதிப்பதற்கு கூட திமுக அமைப்புகள் இன்றைக்கு தயாராக இல்லை. வணக்கம் அன்பு உறவுகளே, நான் ஆவடிக்குமார். ஊடகங்களில் பேசாத பொருளை பேசுவதற்காக உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்துகின்ற ஒரு பொம்மை முதலமைச்சர் ஆட்சியில் இன்றைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கின்ற மா. சுப்பிரமணியம் ஒரு சிறந்த இந்த ஆண்டுக்கான நகைச்சுவையை சொல்லியிருக்கிறார். ஏன்னா இந்த ஆண்டு முடிய போகுது, 2025 ஆண்டு விடைபெறுகின்ற இந்த நேரத்துல ஒரு சரியான காமெடியை அவர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, போதைப் பொருள் புழக்கம் இல்லாத மாநிலம் தமிழகம் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் போதைப் பொருள் கலாச்சாரம் என்பது இன்றைக்கு குக்கிராமம் வரைக்கும் பரவ விட்டது இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய சாதனையா பார்க்கப்படுது. இவங்க ஆட்சிக்கு வந்து இந்த 4.75 ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் போதை புழக்கம் இல்லாத மாநிலமே இல்லை, இல்லாத ஊரே இல்லை. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இன்றைக்கு அதன் அருகில் போதைப் பொருள் விற்பனை என்பது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இங்க அந்த காலத்துல நாமெல்லாம் படிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பள்ளி முன்னாலும் அங்கு சில முதியவர்கள் கமர்கட் விற்பாங்க, சாக்லேட் விற்பாங்க, பிஸ்கெட் விற்பாங்க, இலந்தம்பழம் விற்பாங்க. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியினுடைய சாதனை எல்லா இடங்களிலும் கெஞ்சா விற்கிறாங்க, போதை சாக்லேட் விற்கிறாங்க, போதைப் பொருள் விற்கிறாங்க. இதுதான் ஸ்டாலின் அரசினுடைய இந்த சாதனை. ஆனா இதை அப்படியே முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறதா நினைச்சுக்கிட்டு இந்த நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு மந்திரி, இந்த அரசுக்கு ஒரு மாசாக விளங்குகின்ற மா சுப்பிரமணியம் இன்னைக்கு சொல்றாரு, திமுக ஆட்சி அமைந்த பிறகு போதைப் பொருள் பழக்கம் இல்லாத மாநிலமாக தமிழகம் உருவெடுத்துள்ளது என்றார். பான் மசாலா போதைப் பொருட்கள் தமிழகத்தில் மட்டும்தான் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளன. இது அத்தனையும் பொய். புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது பான் மசாலா போன்ற போதை தருகின்ற பொருட்களை விற்பதற்கு தடை உத்தரவு போட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காலத்தில் அது தொடங்கப்பட்டு புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் போதைப் பொருள் விற்பனை தடை செய்யப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அப்படி போதைப் பொருள் புழக்கம் தமிழ்நாட்டில் இல்லை என்று சொன்னபோது சட்டமன்றத்திலேயே போதைப் பொருட்களை கொண்டு வந்து எங்களிடம் இருக்கிறது என்று சொன்னவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அதனாலதான் இன்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அது தேச உடைமையாக்கிட்டாங்க. இன்னைக்கு போதைப் பொருள் இல்லாத இடம் இருக்கா தமிழ்நாட்டுல? நாள்தோறும் பல்வேறு வழக்குகள், நாள்தோறும் இந்த பிடிபடுறவங்களை மீட்கின்ற திமுக உடன்பிறப்புகள், இப்படி எங்கு பார்த்தாலும் போதை கலாச்சாரம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை எதிர்க்கட்சி தலைவர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லா கூட்டங்களிலும் சொல்லிட்டு வர்றாரு. சட்டமன்றத்துல பலமுறை எடுத்து சொல்லியோ இந்த அரசாங்கம் போதை பொருளை விற்பவர்களுக்கு உதவியாக துணையாக அவர்களை பாதுகாக்கின்ற ஒரு அரசாங்கம் இருக்கே தவிர, அரசாங்கமாக இயங்கிட்டு இருக்கே தவிர எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு தெரியும், திமுகவினுடைய அயலக அணி செயலாளராக நியமிக்கப்பட்ட ஜாபர் ஷாதிக் அவர், அவருடைய தம்பி எல்லாமே போதைப் பொருள் விற்கப்பட்டதாக, விற்பவர்களாக, உலகத்துக்கே போதைப் பொருள் சப்ளை செய்பவர்களாக இன்றைக்கு சர்வதேச போலீஸ் கண்டெடுத்து இந்திய உளவுத்துறையிடம் சொல்லி இந்திய போலீஸ் அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அதற்கு பிறகு இவர்கள் கட்சியிலிருந்து நீக்கிய செய்திகளை எல்லாம் பார்த்தோம். இன்னும் சொல்ல போனா இந்த ஜாபர் ஷாதிக் ஒரு இந்த வகையான தொடர் குற்றங்களை செய்தவராக கண்டறியப்பட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த பொழுது அவர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு சிறைக்கு சென்றிருக்கிறார். அவரை சரித்திர பட்டியலில் குற்றவாளியாக அங்கிருக்கின்ற காவல் நிலையத்தில் பதிவேடு இருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்டவரை திமுகவினுடைய அயலக அணி செயலாளராக அந்த மாவட்டத்திற்கு நியமித்து அவரை வைத்து முதலமைச்சர் ஸ்டாலினுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின், அவருடைய மனைவி கிருத்திகா உதயநிதி எடுக்கின்ற திரைப்படத்திற்கு தயாரிப்பாளராக இவரும் அவருடைய ஸ்டாலினுடைய மனைவி கிருத்திகாவும் அவர் இயக்குநராக படம் எடுக்க போகிறோம் என்றெல்லாம் விளம்பரப்படுத்தியது. இன்றைக்கு அவருடைய முதலமைச்சர் குடும்பத்தோடு அவர் இருந்த புகைப்படங்கள் எல்லாம் கடந்த காலங்களில் வெளியிடப்பட்டன. இதையெல்லாம் விட கொடுமை, தமிழ்நாடு காவல்துறையின் டிஜிபி இந்த ஜாபர் சாதிக்கை அழைத்து அவரை பாராட்டி அவருக்கு விருது வழங்கிய காட்சிகள் தமிழ்நாட்டில் நடந்தன. அதற்கு பிறகு அவர் மத்திய போலீஸ் கண்டுபிடித்து அவரை சிறைக்கு அனுப்பிய சூழ்நிலையில் டிஜிபி சொன்னார், நான் அவர் 10 சிசிடிவி கேமராக்கள் வாங்கி தந்தார், அதனால் அவரை அழைத்து பாராட்டி விருது கொடுத்தேன் என்று சொல்லுகிறார். இப்படி ஒரு குற்றவாளி, கொடுங்குற்றவாளி, தொடர்ந்து குற்றங்களில் ஈடுபட்டு வந்தவர், தொடர்ந்து வழக்குகளை சந்தித்தவர், அவரை ஒரு சரித்திர பதிவேட்டில் இருப்பவர், அவரை அழைத்து ஒரு டிஜிபி பாராட்டினார், பரிசு கொடுத்தார் என்றால் இந்த அரசாங்கம் எங்கே இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறை ஒவ்வொரு சரித்திர குற்றவாளியும் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதால் அவர்களை தங்கள் கண்காணிப்பு வளையத்தில் வைத்திருப்பார்கள். ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் அதற்காகத்தான் சரித்திர பதிவேடுகள் பராமரிக்கப்படுகின்றன. அப்படிப்பட்ட ஒரு சரித்திர பதிவேடு குற்றவாளிக்கு காவல்துறை எப்படி டிஜிபி விருது தருகிறார்? அங்கே இருக்கின்ற காவல்துறை அது பற்றிய தகவலை டிஜிபிக்கு சொல்லவில்லையா? அல்லது டிஜிபிக்கு காவல்துறையில் அவர் கண்காணிப்பில் இருப்பவர் என்றாலும் முதலமைச்சர் குடும்பத்திற்கு வேண்டியவர் என்பதால் அவருக்கு பரிசு தந்தாரா என்ற கேள்வி தமிழ்நாட்டில் எழுந்தது. அதை பல ஊடகங்கள் எழுப்பின. அதற்கு இதுவரை பதில் இல்லை. இப்படிப்பட்ட பொறுப்பற்ற காவல்துறை, குற்றவாளிகளை பாதுகாக்கின்ற, குற்றவாளிகளோடு தோழமையாக பழகுகின்ற காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற ஸ்டாலின் அரசு இன்றைக்கு அதனுடைய அமைச்சர் வெட்கமில்லாமல் போதைப் பொருள் புழக்கமில்லாத மாநிலம் என்று தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்ளுகிறார். இன்றைக்கு போதைப் பொருள் கடத்தலில் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் அவர்களுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் 5970 கிலோ மெத்தம்பெட்டமைன் போதைப் பொருளை அதனோடு 7 லட்சம் ரூபாய் தொகையையும் சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இன்றைக்கு பறிமுதல் செய்கின்ற காட்சி பத்திரிகையில் செய்தியாக வந்திருக்கிறது. ஆனால் மா சுப்பிரமணியம் சொல்லுகிறார், போதைப் பொருள் இல்லாத மாநிலம், புழக்கத்தில் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை இன்றைக்கு வைத்திருக்கிறோம், மாற்றியிருக்கிறோம் என்றெல்லாம் பெருமை பேசுகிறார். இன்றைக்கு இளைஞர்கள் கஞ்சா போதைப் பொருள் பழக்கத்திற்கு காரணம் போதைப் பொருள் தமிழ்நாட்டில் புழக்கத்தில் இருக்கிறது என்பதுதான். அதை கட்டுப்படுத்துகின்ற, கண்காணிக்கின்ற திறனற்ற காவல்துறை இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு செயலிழந்து இருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு நாட்டு மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு சிறு கிராமங்களில் கூட இன்றைக்கு இளைஞர்கள், மாணவர்கள் இன்றைக்கு போதைப் பொருளை பயன்படுத்துகின்ற ஒரு துர்பாக்கிய நிலைமை வந்திருக்கிறது. இன்றைக்கு திமுக கவுன்சிலரின் மகன் தூத்துக்குடியில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் கஞ்சா வழக்கில். இப்படி நாடெங்கும் திமுகவினர் இன்றைக்கு தங்களுடைய வருவாய் தருகின்ற உபத்தொழிலாக இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனையை செயல்படுத்தி கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கு பல்வேறு இடங்களில் இந்த போதைப் பொருள் விற்பவர்களுக்கு திமுகவை சார்ந்தவர்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எதிர்கட்சிகளும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் இன்றைக்கு தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். பத்திரிகைகள் தான் இன்றைக்கு ஊடக மாபியாக்களின் வற்புறுத்தலால் இப்படிப்பட்ட செய்திகளை மறைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தாலும் விவாதிக்க மறுத்தாலும் இன்றைக்கு எதிர்கட்சிகள் அதை முன்னெடுத்து இன்றைக்கு பேசி வருகின்றன. இப்படி எங்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது எதிர்கட்சிகள் இந்த குற்றச்சாட்டுகளை வைப்பது மட்டுமல்ல, திமுக கூட்டணியில் திமுக நம்பி இருக்கின்ற, திமுகவை வாழ வைப்பதாக சபதம் எடுத்து பணியாற்றுகின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய செயலாளர் பே சண்முகம் இன்றைக்கு அதை பலமுறை சொல்லி வருகிறார். தமிழகத்தில் பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை பல்வேறு சமூக குற்றங்களுக்கு உள்ளாவதில் போதைப் பொருள் ஒரு முக்கிய காரணியாக விளங்குகிறது.
தமிழகத்தில் தடை செய்யப்பட்ட, புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் தடை செய்யப்பட்ட கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் விற்பனையை ஒழிப்பதற்கும் சட்டவிரோதமாக விற்பனை செய்யும் கும்பல்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் செயலாளர் சண்முகம் சொல்கிறார். ஆனால் சுப்பிரமணியம் அமைச்சராக இருக்கின்ற அகந்தையில் பேசுகிறார், தமிழ்நாட்டில் போதைப் பொருள் புழக்கமில்லாத மாநிலம் என்று பேசுகிறார். இப்படி ஒரு இந்த நாட்டில் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேன், தோழமை கட்சிகள் சொன்னால் கூட கேட்க மாட்டேன், நாங்கள் சொல்வதுதான் சரி என்று மக்களை இன்றைக்கு முட்டாள்கள் என்று நினைத்துக் கொண்டு, மக்களை ஏமாளிகள் என்று நினைத்துக் கொண்டு, அவர்களை இன்றைக்கும் எதையாவது பொய் விளம்பரங்களை, போட்டோஷூட்களை வைத்து இன்றைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி இந்த ஆட்சியை காப்பாற்றி விடலாம் என்று இன்றைக்கு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நாடு முழுவதும் மக்கள் கொந்தளித்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு மக்களை சந்திக்கின்ற திராணியற்ற நிலையில் திமுக இருக்கிறது. அதனுடைய தொண்டர்கள் இன்றைக்கு அதை உணர்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கு மக்களிடம் சென்று இந்த அரசினுடைய நிலையை பற்றி விவாதிப்பதற்கு கூட திமுக அமைப்புகள் இன்றைக்கு தயாராக இல்லை. மக்கள் எதிர்ப்புணர்ச்சியின் காரணமாக மக்கள் விரட்டி அடித்து விடுகிறார்கள் என்பதால் இன்றைக்கு அரசு ஊழியர்களை அதற்கு பயன்படுத்துகிறார். இன்றைக்கு மக்கள் எதிர்ப்புகளை தொடர்ந்து சந்தித்து வருகின்ற விடியா திமுக அரசு இன்றைக்கு மக்கள் எதிர்ப்பிலிருந்து எப்படியாவது மக்களை ஏமாற்றி அவர்களை திசை திருப்பி அவர்கள் வாக்குகளை அபகரித்து விட வேண்டும் என்பதற்கு பல்வேறு முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற காரணத்தால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி அரசு கஜானாவை காலி செய்வது என்று முடிவெடுத்திருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நிர்வாகம் இன்றைக்கு மக்களை சந்திப்பதற்கு அஞ்சுகின்ற திமுக தொண்டர்களை நம்பாமல் அரசு ஊழியர்களை நம்ப ஆரம்பித்திருக்கிறது. அதற்கு துணையாக இன்றைக்கு ஒரு புதிய உத்தரவு ஜனவரி மாதம் மக்களை சந்தித்து மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த 53 பேருக்கு 6000 ரூபாய் சர்வே கட்டணம் என்று வழங்க இருக்கிறது.
இது பற்றிய இன்றைக்கு முதல்வரின் முகவரித்துறை வாயிலாக இந்த சர்வே எடுக்கப்பட இருக்கிறதா. ஊரக வளர்ச்சி, தகவல் தொழில்நுட்பம், தமிழ் வளர்ச்சி உள்ளிட்ட துறைகளை எல்லாம் சேர்த்து இந்த பணியில் ஈடுபட போகிறார்கள். இந்த பணியில் ஊரகங்கள், நகர்ப்புறங்கள் உள்ள 53,053 மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களை ஈடுபடுத்தப் போகிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து மொத்தமாக இந்த சர்வே பணியில் 73,336 பேர் ஈடுபட இருக்கிறார்கள். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள 1.91 கோடி குடும்பங்களுக்கு இந்த சர்வே குழு சர்வே எடுக்கப் போகிறதா. இந்த சர்வே பணியில் ஈடுபடுகின்ற மகளிர் குழு உறுப்பினருக்கு தினசரி ஊதியமாக 500 ரூபாய் வீதம் 12 நாட்களுக்கு 6,000 ரூபாய் ஊதியமாக தரப்போகிறார்களா. இந்த பணத்தை 43.5 கோடி ரூபாய் இதற்காக அரசு செலவிடப் போகிறது. 43.5 கோடி ரூபாயை செலவிட்டு இந்த அரசுக்கு மக்கள் என்ன பாடம் புகட்டிருக்கிறார்கள், எப்படி இந்த மக்கள் இந்த அரசை கணித்திருக்கிறார்கள் என்பதற்காக இன்றைக்கு சர்வே எடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதற்கான அரசாணையை பொதுப்பணித்துறை செயலாளர் ரீட்டா ஹரீஷ் தாக்கர் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். இதற்காக தமிழக மின் முகமை ஆளுமை பிரத்யேகமாக ஒரு மொபைல் போன் செயலியை வடிவமைத்திருக்கிறது. இந்த செயலியில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தெரிவிக்கும் தகவல்களை அவர்கள் பதிவேற்றம் செய்ய இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த வாக்காளர்களை பற்றிய சில விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இதை கண்காணிப்பதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கிறார்கள்.
இந்த மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒரு நாளைக்கு 50 குடும்பத்தினரை சந்தித்து சர்வே எடுக்க வேண்டும். அவர்களுக்கு பயிற்சி வழங்க 252 தலைமை பயிற்சியாளர்கள் நியமித்திருக்கிறார்கள். இப்படி அரசு பணத்தை எடுத்து இந்த கையாலாகாத செயலிழந்த பொம்மை அரசு மக்கள் வாக்காளர்களிடம் சென்று அவர்களை பற்றிய புள்ளி விவரங்களை சேகரித்து அவர்களுடைய பலகீனங்களை தெரிந்து கொண்டு அதை தேர்தல் நேரத்தில் தங்களுக்கு சாதகமாக அவர்களை பணம் கொடுத்து ஏமாற்றி விடுவதற்காக திட்டமிடுகிறார்கள் என்று இன்றைக்கு மக்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார். எதையாவது செய்து அரசு கஜனாவை காலி செய்து மக்கள் பணத்தை கொள்ளையடித்து மக்களை ஏமாற்றி கடந்த தேர்தலில் 525 வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றிய இந்த விடியா திமுக அரசு இன்றைக்கு மக்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு இன்னும் மக்களை எப்படி ஏமாற்றுவது என்பதற்கு இன்றைக்கு பல்வேறு வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு பல்வேறு திட்டமிடல்களை செய்து இன்றைக்கும் போலியான பொய்யான அவதூறான செய்திகளை மக்களிடத்தில் திணித்துக் கொண்டிருக்கிறது. இதற்கு குரல் எழுப்ப வேண்டிய, இதை மக்களிடம் விளக்க வேண்டிய மீடியாக்கள், ஊடகங்கள் இன்றைக்கு மீடியா மாஃபியாக்களால் அச்சுறுத்தப்பட்டு இன்றைக்கு கைகட்டி வேடிக்கை பார்க்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து நடத்தி மக்களை சந்தித்து பல்லாயிரக்கணக்கான மக்களோடு நின்று தன்னுடைய கருத்துக்களை பேசி மக்களுடைய உணர்வுகளை உள்வாங்கி இன்றைக்கு தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் என்ற உறுதியோடு இன்றைக்கு பயணத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அவருடைய 175வது பயணம் இன்றைக்கு அதிலிருந்து தொடங்கி இன்று வரை 180 தொகுதிகளில் இன்றைக்கு மக்களை சந்திக்கின்ற எழுச்சி பயணத்தை நிறைவாக செய்திருக்கிறார். எங்கு பார்த்தாலும் மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி குரல் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அவர் பின்னால் இன்றைக்கு மக்கள் அணிதிரண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு பொய்யான வாக்குறுதிகளை, போலியான நாடகங்களை நடத்தி இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு பொம்மை அரசாங்கம், பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்துகின்ற இந்த விடியா திமுக ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சி என்று தன்னைத்தானே விளம்பரப்படுத்திக் கொள்ளுகின்ற இந்த அதிகாரத்தை செயல்படுத்துகின்ற ஆற்றலற்ற, மக்களை வஞ்சிக்கின்ற கொடுங்கோன்மை அரசு தூக்கி எறியப்பட வேண்டும் என்ற குரல் தமிழ்நாடு முழுவதும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அதற்கான விடியல் நேரமாக வருகின்ற ஆண்டு அமையும். இந்த புதிய ஆண்டில் இந்த ஆட்சி ஒழிக்கப்படும். இந்த கையாலாகாத ஆட்சியிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்போம் என்ற உறுதியை மக்கள் ஏற்கின்ற நாளாக வரக்கூடிய நாட்கள் அமையிருக்கின்றன என்கின்ற செய்தியோடு இன்றைய பேசா பொருள் பேசு நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.